அதிசயங்கள் ஆயிரம். இந்த உலகத்தில் பல ஆயிரம் அதிசயங்கள் உள்ளன. கட்டடங்கள், கலை வேலைப்பாடுகள், இயற்கை என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். அனைத்திலும் விந்தையான அதிசயமானது இவ்வளவு பெரிய உடல்களில் வாழும் நாம் அனைவரும் இந்த உடல்கள் அல்ல, மாறாக கண்ணுக்கு புலப்படாத உயிர் சக்திகள் என்னும் அதிசயம். அதி அற்புதமான அதிசயம் ஒன்றும் உள்ளது. அதுதான் பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பார் ஒருவர். அவரை புரிந்து கொண்டால் அவர்தான் இறைவன் என்ற பேரதிசயம். நம்மையும் இறைவனையும் உண்மையாக உள்ளபடியே புரிந்து கொள்ளாத போது நாம் எப்படி இருக்கிறோம்? நமக்குள்ளே நிறைய கேள்விகளும் குறைவான பதில்களுமே உள்ளன. மரணத்தைக் கண்டு அஞ்சுகிறோம். நமது புலன்களை நம்மால் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடிவதில்லை. வாழ்க்கையில் சலிப்பும் சோர்வும் ஏற்படுகிறது. புத்தியானது மந்தமாக உள்ளது. நம்மால் இந்த உலகத்தை புரிந்து கொள்ள முடிவதில்லை. எதிர்காலத்தின் மீது தெளிவான லட்சியம் இருப்பதில்லை. உடல்களின் மீது ஏற்படும் கவர்ச்சி என்னும் உணர்ச்சிகள் நம்மை தொந்தரவு செய்கின்றன. நாம் முள் தைத்ததைப் போல அனைவருக்கும் சோகத்தை கொடுக்கிறோம். நாம் சுயநலமான வாழ்க்கையை வாழ்கிறோம். மன உளைச்சலும் களைப்பும் நம்மை வாட்டி வதைக்கின்றன. சுதந்திரமற்ற நிலையில் வாழ்கிறோம். நம்மையும் இறைவனையும் நாம் புரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அற்புதங்கள் ஆரம்பமாகின்றன. நாம் அனைத்து காரியங்களையும் புரிந்துணர்வோடு செய்கிறோம். ஆத்மாக்களான நாம் அழிவற்றவர்கள் என்று தெரிந்து கொண்டால்தான் நமக்கு மரண பயம் இல்லாமல் போகிறது. நம்மால் சுய கட்டுப்பாட்டுடன் இருக்க முடிகிறது. நாம் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அவற்றை சுலபமாக சமாளிக்க கற்றுக்கொள்கிறோம். இதனால் நம்மால் உற்சாகத்துடன் இருக்க முடிகிறது.
நமது மனமானது சுதந்திரமாக சிறகடித்து பறக்கிறது. புத்தியானது கூர்மையாக உள்ளது. நாம் இறைவனால் கவரப்படுகிறோம். மலர்களாக மாறி அனைவரின் வாழ்க்கையிலும் நறுமணத்தை பரப்புகிறோம். ஒவ்வொருவருக்கும் மதிப்பளித்து அவர்களுடன் பணிவோடு உறவு கொள்கிறோம். விழிப்புணர்வு உண்டாகிறது. நிதானமாக செயலாற்ற முடிகிறது. சிந்தனை துளி. நம்மையும் இறைவனையும் அறிந்து கொள்ளாத போது நாம் அறியாமை என்னும் இருளில் வாழ்கிறோம். அறிந்து கொண்டதும் வெளிச்சத்திற்கு வருகிறோம். ஞானோதயம் பிறக்கிறது.